கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் காலை வேளையிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் காலை வேளையிலே நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதம் 1:3. அந்த வசனத்தில் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிறதான வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சங்கீதம் நமக்கு எல்லாருக்கும் மிகுந்த அறிமுகமான சங்கீதம். அனைவரும் மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கிற ஒரு நல்ல சங்கீதம், முதல் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிறதான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், இந்த நாட்களிலே அநேகருடைய வாழ்வில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் செய்கிறது ஒன்றும் என் வாழ்க்கையிலே வாய்க்கவில்லையே, எவ்வளோ பிரயாசப்படுகிறேன், ஜெபிக்கிறேன், நல்லா முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஆனால் என் வாழ்க்கையிலே அது வாய்க்காமல் போகிறது அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஒரு வேதனையின் அனுபவம். உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களிலே காரியங்களிலே இதெல்லாம் வாய்க்கும் வாய்க்கும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து செய்த காரியத்திலே கூட சில வேளை அது வாய்க்காமல் ஒரு தோல்வி நிலைமை ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கலாம். அதனால் நம்ம துவண்டு போவதில்லை. இங்கே செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்றால் அதற்கும் கூட சில அடிப்படையான காரியங்களை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்து செயல்படுத்தும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்விலே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஏனென்றால் தேவன் ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணாமல் நாம் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் தலைகீழாக நின்றாலும் அந்த காரியத்தில் நமக்கு ஒரு வெற்றியை கண்டுகொள்ள முடியாது. எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவர் ஆண்டவர் தான். அப்படி என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த சங்கீதத்திலே வாய்க்க பண்ண வேண்டும் என்றால் அவர் சொல்லுகிறாரு, தேவனுடைய ஆலோசனை, கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடக்க வேண்டும். எதுவானாலும் நமக்கு தோன்றபடியே நாம் செய்கிறதை விட தேவ சமூகத்திலே ஜெபித்து அவருடைய ஆலோசனையின்படியே செய்கிற ஒரு காரியம் நமக்கு தோல்வியை கொண்டு வராது. அது நமக்கு வாய்க்கும், அது நமக்கு ஜெயம் உண்டாகும். ஆகையினாலே நம்முடைய தேவ ஆலோசனை ஒருபோது நமக்கு ஒரு தோல்வியை கொண்டு வர்றதில்லை, அது நமக்கு வெற்றியைத்தான் கொண்டு வரும் என்றால் அவர் நமக்கு நல்ல ஆலோசனை கர்த்தர். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, சங்கீதம் 32:8. அப்படியே அந்த ஆலோசனை அருமையானது. 139 சொல்லுவது, ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைகள் எவ்வளோ அருமையானவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவனிடத்தில் நாம் ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனைப்படி நடக்க வேண்டும், செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ரெண்டாவதாய் பார்த்தா பாவிகளுடைய வழியிலே நாம் நடக்கக்கூடாது. சங்கீதம் அதே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். இன்றைக்கு பாவிகளுடைய வழிகள், தேவ பிள்ளைகள் செல்ல வேண்டிய வழி பாவிகளுடைய வழி அல்ல. தேவ பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழி பரிசுத்தமான வழி. இந்த பாவிகளுடைய வழிகளுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய பிள்ளைகள் என்று தங்களை சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் பாவிகள் நடக்கிற வழியிலே தான் இவர்கள் நடக்கிறார்கள். அவங்க என்ன பாவம் செய்கிறாங்க, என்ன கிரியைகள் நடப்பிக்கிறாங்க, அதைத்தான் இவர்களும் செய்கிறாங்க. அவர்களுக்கும் இவர்களுக்கும் எவ்விதமான ஒரு வித்தியாசத்தையும் பார்க்க முடிகிறதில்லை. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பாவிகளின் வழியை வெறுக்கிறார். அந்த பாவிகளுடைய வழியிலே நீ நிற்காதே என்று சொல்லுகிறார். அவைகளுக்கு விலக்கி நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாம் நடக்க வேண்டிய வழி ஒரு பரிசுத்தமான வழி. தேவன் அந்த வழியைத்தான் விரும்புகிறார். பாவிகளுடைய வழியிலே நாம் நடந்து தேவனிடத்தில் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாவிட்டால் நாம் செய்கிற காரியம் வாய்க்காது. அப்படி ஆண்டவரிடத்திலே ஆண்டவர் ஒரு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த பொல்லாத வழிகள் என்னிடத்தில் உண்டா என்று பார்க்க வேண்டும். நம்முடைய வழிகளை ஒன்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நான் எந்த வழியிலே நடக்கிறேன்? ஆண்டவருடைய வழியிலே நடக்கிறேனா, பாவிகளுடைய வழியிலே நடக்கிறேனா, பரியாசக்காரருடைய வழியிலே நடக்கிறேனா என்பதை நம்முடைய வாழ்விலே யோசிக்க வேண்டும். அன்பானவர்களே, நீங்கள் அப்படி இந்த நல்ல வழியிலே நடக்கும்போது, தேவன் காண்பிக்கிற பரிசுத்த வழியிலே ஜீவிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால தான் அவர் சொல்கிறார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவனுடைய ஆலோசனைப்படி நடந்து செயல்படுகிறவனுக்கு தான் அது வாய்க்கும். பாவிகளுடைய வழிகளிலே நடவாதபடிக்கு அந்த வழிகளுக்கு தன்னை விலக்கி காத்து, அல்லோட பாவ வழிகளுக்கு தன்னை விலக்கி பரிசுத்தமாய் காத்து கொள்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்ல முடியும். அடுத்து மூன்றாவதாய் பார்க்கும்போது, அதாவது கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் தேவனுடைய வசனத்திலே பிரியம் வைக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அவருடைய வசனம்தான் நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வசனத்தை பிடித்து கொள்கிறவன், வசனத்தை காத்து கொள்கிறவன், வசனத்தை தியானிக்கிறவன், அதை ஆண்டவர் அவனை ரொம்ப நேசிக்கிறார். அவன் செய்வதெல்லாவற்றையும் வாய்க்கும் பண்ணிபடி செய்கிறார். ஆகையினாலே இந்த வேத வசனத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அனுதினமும் நாம் வேதங்களை தியானித்து தேவ சமூகத்தில் ஜெபித்து விதமாய் நாம் கடந்து போகும்போது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும்படிக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு உதவி செய்வார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் எவ்வளோ நேரங்களை செலவு பண்ணுகிறோம். ஆனால் வேத வசனத்திற்கென்று அதுக்கென்று குறிப்பிட்ட நேரத்தை நாம் தியானிப்பதற்கு செலவு பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதை ஆண்டவர் விரும்புகிறார். அதான் சொன்னார், இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அவர் சொல்லுகிறார்.
இங்கே யோசுவாவை குறித்து கூட சொல்லும்போது, நீ அந்த நியாயப்பிரமாண கற்பனைப்படியெல்லாம் செய்வதற்கு மிகவும் பலன் கொண்டு திடமானதாயிரு அப்படின்னு சொல்கிறார். அதன்படி நீ நடக்க வேண்டும், அதிலே பிரமாணத்தின்படி சொல்லுபடியெல்லாம் கை கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் நீ உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவாய் என்று சொல்லி அவனுக்கும் கூட அவ்விதமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல் கர்த்தருடைய பிள்ளைகளை நாமும் கூட வேதங்களை தியானிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இன்னும் ஒன்று கூட வாசிக்கும்போது அந்த மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாய்க்க வேண்டும் என்றால் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மரம் அது தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிறது. அதே போல இவ்விதமான ஒரு அனுபவத்தில் உள்ள ஒரு மனிதன் அவனுக்கு நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான். அவன் கனி கொடுப்பான், தன் காலத்திலே தன் கனியை கொடுப்பான். எப்பொழுதுமே ஆண்டவருக்குன்னு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிற பிள்ளைகள் அந்த கிறிஸ்து விரும்புகிற ஒரு நல்ல கனி உள்ள ஒரு வாழ்க்கையை அவர் கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த நாட்களிலே வாய்க்கவில்லையே, இவ்வளோ பிரயாசப்படுகிறேன், எல்லாம் செய்தேன், ஒன்று எனக்கு வாய்க்காமல் நான் வேதனைக்குள் இருக்கிறேன் என்று சொல்லுகிற உங்களுக்கு தான் சொல்லுகிறாரு. நீங்கள் நல்ல கனிகளை கொடுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து காரியங்களையும் ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு அனுபவத்தை தருவார். உங்களுடைய நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்வார். அதனால் யாரையோ நான் செய்கிறதெல்லாம் வாய்க்காமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி எண்ணத்தில் இருக்கிறது, ஏதோ மனிதர்களுடைய சூனியம் என்னை தடை பண்ணுகிறது அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சூனியம் நம்மிடத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய குறைகளை சரிப்படுத்தி கொள்ளும்போது நிச்சயமாய் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார், உங்களை மேன்மையாக வைப்பார். ஆகினாலே இந்த காலை வேளையிலே இந்த சின்ன ஒரு பகுதியை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். இதன்படி நீங்களும் செய்வதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே வாய்க்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். அது ஊழிய காரியமாக இருக்கலாம், அது பிரயாசங்கள் கை தொழில்களாக இருக்கலாம், உங்கள் படிப்பு விஷயமாக இருக்கலாம், மற்றும் வேறு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வாய்க்க பண்ணுகிறது கர்த்தர். அவர் வாய்க்க பண்ணுவதற்கு நாம் இப்படி செய்வோம். அவருடைய ஆலோசனைப்படி நடப்போம். அவருடைய பாவிகளுடைய வழிகளுக்கு விலக்கி நம்மை பாதுகாத்து நல்ல வழியிலே, பரிசுத்த வழியிலே, ஆண்டவருடைய வழியில் நடப்போம். நாம் வேதத்திலே தியானமாக இருப்போம், கனி கொடுப்போம். அப்படி என்றால் கர்த்தர் நீங்கள் செய்ததெல்லாம் வாய்க்கும்படிக்கு உங்களுக்கும் அருள் செய்வார். ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord.